I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
నా லுக்கு போடுறா.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Sudha Kongara இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற பராசக்தி படத்தோட ப்ரமோஷனுக்காக ரவிமோகன் கொடுத்த ஒரு இன்டர்வியூ வீடியோ இணையதளத்துல வைரலாகி வருது. பராசக்தி திரைப்படம் உலகம் முழுவதும் நேற்று வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இதுல ரவிமோகன் நடிச்சிருக்கிற வில்லன் கதாபாத்திரம் மிகச் சிறப்பாக வந்திருக்கிறதா ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த படம் தொடர்பான ஒரு இன்டர்வியூல ரவிமோகன் தெரிவிச்ச தனது மூட நம்பிக்கை பற்றிய கருத்துக்கள் இப்போ வைரலாகி வருது. சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல வரும் வசனங்களை ரவிமோகன் ரீக்ரியேட் செஞ்சதும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கு. ஷேக்ஸ்பியர் நாடகங்களை தழுவி பிரபல ஹிந்தி இயக்குனர் விஷால் பரத்வாஜ் இயக்கியிருக்கிற ஓ ரோமியோ படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகி இருக்கிற இந்த படத்துல நானா படேகர், ஃபரிதா ஜலால், அவினாஷ் திவாரி, விக்ராந்த் மாசி, திஷா பதானி மற்றும் தமன்னா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் இப்போ வெளியாகி இருக்கு. வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஷேக்ஸ்பியர் நாடகங்களை தழுவி விஷால் பரத்வாஜ் இயக்கிய ஓம்காரா, மஹ்பூல் மற்றும் ஹைதர் ஆகிய படங்கள் பெரும் வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
शक धक करने लगा।
அபுதாபி கார் ரேசிங் களத்துல பங்கேற்றிருக்கிற நடிகர் அஜித் குமார இசையமைப்பாளர் அனிருத் நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த சந்திப்பு தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. கடைசியாக மலேசியாவில் நடைபெற்ற நடிகர் விஜயோட ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் இசையமைப்பாளர் அனிருத் பங்கேற்றிருந்தாரு. அதன் பிறகு இப்போ அவர் நடிகர் அஜித்தை சந்தித்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
திரையரங்குல வெளியாகி 100 நாட்களை கடந்த காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் இப்போது விருதுகளுக்கான களத்திலும் நுழைஞ்சிருக்கு. இந்திய மக்களோட மரபுகள், ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் பூர்வக்குடி கதைகள்ல ஆழமாக வேரூன்றிய இந்த திரைப்படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. ரிஷப் ஷெட்டியின் எழுத்து மற்றும் இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த படம் ஆழமான கதையமைப்பு, காட்சித்தன்மை மற்றும் பிரம்மாண்டமான படைப்பால் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெற்றிருக்கு. தற்போது இந்த படம் அகாடமி அவார்ட்ஸ் விருதுகளுக்கான பரிசீலனை பட்டியல்ல இடம்பெற்றிருக்கு. பொங்கல் பண்டிகைக்கு முன்பு நடிகர் விஜயோட ஜனநாயகன் படத்திற்கு தணிகை சான்றிதழ் கிடைக்காததுனால சிவகார்த்திகேயனோட பராசக்தி படம் மட்டும் வெளியாகி இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மற்ற படங்களும் திடீரென பொங்கல் ரேஸ்ல குதிச்சிருக்கு. கடந்த மாதமே வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டு பின்னர் ஒத்திவைக்கப்பட்ட நடிகர் கார்த்தியோட வாவாத்தியார் படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் 14ஆம் தேதி வெளியாகும்னு அந்த படக்குழு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இதனால் நடிகர் கார்த்தியோட ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆழ்ந்திருக்காங்க.
வெடிக்க போறியா நீ?
உனக்காக தான் எல்லாரும் வெயிட்டிங்.
நன்றி, வணக்கம்.